சேலம் மாவட்டம் சிவதாபுரத்தை சார்ந்த ரஞ்சித் நந்தினி தம்பதிகள் திருமணமாகி 5 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து பச்சை பயிர் பிரசாதம் மட்டும்தான் சாப்பிட்ருக்காங்க. பச்சை பயிர் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே அம்மா மனமிறங்கி கருவை தக்க வச்சு அழகான பெண் குழந்தையை ஈண்டெடுத்து அம்மனுக்கு தேங்காய் பழம் பூமாலை பட்டு வஸ்திரம் மணி ஓசையும் அம்மாவுக்கு வேண்டுதல் கடனாக வழங்கிட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்றுட்டு இருக்காங்க. 5 ஆண்டு காலம் அவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு பச்சை பயிர் பிரசாதம் சாப்பிட்டு அதே மாதமே மனமிறங்கி உயிருள்ள வரைக்கும் மறக்க முடியாத மழலை செல்வத்தை பிள்ளை செல்வத்தை நம்ம சேலத்து மகமாய் அள்ளி கொடுத்திருக்காங்க. அடுத்த கருவியும் மீண்டும் உடனாகவே தக்க வச்சு அந்த குடும்பத்துக்கு ஒரு ஆண் வாரிசு நம்ம சேலத்து மகமாய் வரமாக கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க.
போ போ அந்த அம்மாட்ட போ.
இதே போல நித்த நித்தம் சாட்சியாக நிற்கின்ற பக்த கோடி பெருமக்களை நீங்க கண்கூடாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. நம்ம சேலத்து மகமாயோடைய அற்புதங்களையும் அதிசயங்களையும். ஓம் சக்தி பராசக்தி. எப்படிப்பா உங்களுக்கு தெரியும்? எப்படி அம்மாவை பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்க?
நான் தான் இங்கே இருக்கேன் கண்ணு பக்கத்தில்.
உங்களுக்கு அவங்க என்ன உறவு முறைமா?
ஒரே இடத்துல எல்லாம் வேலை செஞ்சோம்.
வேலை பார்த்தோம் கம்பெனியில்.
பழக்கம். நம்ம கோயில் உங்களுக்கு எப்படி தெரியும்?
நான் வீடு இங்கே பக்கத்தில் தான்.
சரிம்மா, நீங்க வந்து பச்சை பயிர் பிரசாதம் வாங்கிட்டு போய் கொடுத்தீங்க.
அதனால்
அவங்க நம்பிக்கையோட சாப்பிட்டு 5 வருஷமா ஒவ்வொரு மாதமும் ஏக்கத்தோட இருந்திருப்பாங்க. இந்த மாதம் கருத்தங்காத, அந்த மாதம் கருத்தங்க, ஒவ்வொரு மாதம் ஏக்கத்தோட இருந்திருப்பாங்க.
நாங்கள் இங்கே சாமி கும்பிட வந்தோம்.
நீங்க பச்சை பயிர் பிரசாதம் வாங்கிட்டு போய் கொடுத்து அதே மாதமே அம்மா கருவை தக்க வச்சாங்க. நீங்க அப்ப அந்த அம்மாவை பத்தி என்ன நினைச்சீங்க? நம்ம அம்மாவை பத்தி, சேலத்தம்மாவை பத்தி என்ன நினைச்சீங்க?
சமயபுரத்து அம்மாவை கொடுப்பாங்க, வாரிசு உண்டு. எனக்கு நம்பிக்கை இருந்துச்சு அம்மா மேலே, வந்து கும்பிட்டோம்.
உங்க நம்பிக்கை இருந்தது, முழுமையாக நம்பி வாங்கி கொடுத்தீங்க.
ஆமாம்,
அதே நம்பிக்கையோட அவங்க சாப்பிட்டு கரு தக்க வச்சாங்க. கரு தங்கணும்னு அம்மாவை பத்தி என்ன நினைச்சீங்க?
சக்தி வாய்ந்த அம்மன் தான் நினைச்சோம்.
நல்லதே நடக்கணும்னு
பெண் குழந்தையாக தான் பிறக்கும்னு வேண்டியிருக்கீங்க.
பொண்ணு தான் வேணும்னு கேட்டோம் இங்கேயே. அதே மாதிரி பொண்ணே பிறந்துருச்சு.
சந்தோஷம் சந்தோஷம்.
அந்த அம்மா மாதிரியே தான் வேணும்னு கேட்டோம், அதே மாதிரி கொடுத்துருச்சு அம்மா.
சந்தோஷமா. உங்க நம்பிக்கை வீணடிக்காம அம்மா முதல் மாதமே கருவை தக்க வச்சு அழகான பெண் குழந்தையை கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த குழந்தைக்கு ஒரு துணையாக ஆண் வாரிசு கொடுப்பாங்க. ஏ தங்கம், அம்மாட்ட வேண்டுங்க, தம்பி ஒன்று கொடுமான்னு கேளுங்க, சரியா? உங்களை இந்த வீடியோ மூலியமாக லட்சக்கணக்கான பக்தர்கள் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. நம்ம கோயிலை தேடி ஆலயத்தை தேடி குழந்தை வரத்திற்காக வருகின்ற அத்தனை தம்பதிகளுக்கும் இல்லைன்னு சொல்லாம நம்ம சேலத்து மகமாய் வரம் கொடுக்குன்னு நீங்களும் வேண்டிக்கங்க. ஏன்னா அம்மா கிட்ட வரத்தை ஒரே மாதத்துல அம்மா மனம் இறங்கி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. உங்களை போல மன துன்பத்தோட வர அத்தனை தம்பதிகளுக்கும் அம்மா வரம் கொடுக்குன்னு வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி.